ரெண்டு குட்டி ஆடு. குட்டி என்ன குட்டினே?
குட்டி ரெண்டு மொட்டை குட்டிண்ணே.
ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆமாண்ணே.
நல்ல பாலை கொடுக்க.
ஆமாண்ணே.
பல்லுலாம் எத்தனை ஆட்டுக்கு?
ஆடு ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு தானா?
ஆமாம்.
பரவாயில்லையா, நல்லா இருக்கு. எல்லாம் ஆடா இருக்க.
ஆமாண்ணே.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாறு சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரி, பதினாலரை, பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
பதினாலு. ஆமாம் ஆமாம்.
எப்படி விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
விலைவாசி பரவாயில்ல, கொஞ்சம் அதிகம் தான்.
அதிகம் தான். நீங்க எதிர்பார்த்த விலை என்ன அப்போ?
ஆமாம். நான் எதிர்பார்த்த பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டேன், கொடுக்கல.
சரி,
பதிமூணு கேட்டேன், கொடுக்கல. பதினாலுக்கு முடிச்சிருக்கேன்.
பதினாலரை.
ஆமாம்.
ஆஹ் இந்த மாதிரி ரெண்டு குட்டி ஆடுகளை வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன லாபம்னு?
என்னதான் இன்னும் ஒரு ஆறு மாதத்துல குட்டியை வித்துடலாம்.
ம், குட்டியை வித்தால் நம்ம வாங்கின காசு எடுத்துடலாமா?
நல்லா வாங்கலாம். ஆ வாங்கினா எடுத்துடலாம்.
இல்ல இது பேச்சுக்கு சொல்றீங்களா எப்படி?
இல்லை, நல்லா நல்லது தான். ஆறு மாதம் வளர்த்து வித்துருவேன்.
ஆ
ஏற்கனவே குட்டி விற்று தான் வந்து எடுத்து போகிறேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஏன் கெடா குட்டிகள் வளர்க்காம ரெண்டு குட்டி ஆடா செல்?
வீட்டில் கிடா குட்டி ஒரு ஆறு குட்டி கிடக்கு கிடக்கு.
சரி
அதனால தான் பொட்டை குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
சரி, ஆடு வளர்ப்பு எப்படி லாபம்? ஒரு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி லாபம்?
என்ன நம்ம வேலையை போயிட்டா வீட்டில் உள்ள ஆடு மேய்ச்சிக்கிடுவாங்க. ஆறு மாதத்துல காசு எடுத்துடலாம். போட்ட காசு ஆறு மாதம்.
அண்ணா கொஞ்சம் விலை சொல்லுங்க. விலை என்ன விலைக்கு முடிஞ்சது? எப்படிங்க? பைக்கை பிடிச்சி பக்கத்துல வைங்க, பக்கத்துல வைங்க.
ஆ
கிடாவை முன்னாடி விடுங்க. ஆமா, எவ்வளவு?
பதினேழாயிரம்ண்ணே.
பதினேழாயிரம்.
ஆ
ஆஹ் வியாபாரி என்ன சொன்னாங்க?
வியாபாரி இருபதாயிரம் சொன்னாங்கண்ணே.
சரி, மூவாயிரம் ரூபாய்க்கு குறைச்சிருக்கீங்க.
நான் பதினேழுக்கு வாங்கியிருக்கேன். ஆ முத பன்னெண்டு ரூபாய் பதிமூணு ரூபாய் கேட்டோம்.
முத விலை என்ன வச்சீங்க கிடாக்கு? பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபாய் கேட்டோம்.
ரொம்ப பயங்கரமா விலையை குறைச்சி வச்சிருக்கீங்களா முத விலைய?
ஆ ஆமாம், வாங்கினது நாங்கள் வாங்கினது பதினேழு வாங்கி.
ஆ பதினேழாயிரம் முடிஞ்சது.
ஆ ஆட்டுக்கு ஆட்டுக்காக தானே.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? ஆட்டுக்கு பார்த்து வாங்குறது ஸ்பெஷலா பார்த்து வாங்கணுமே. அதுல என்ன எல்லாம் பாத்தியா?
ஆ ஆட்டுக்கு கலரை பார்த்து வாங்கியிருக்கேன்.
கலர் பார்ப்பாங்க சிலர், காலு கை கொம்பு தலை சிட்டு அப்படிலாம் பார்ப்பாங்களே.
ஆ ஏ எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்கு.
எல்லாமே கரெக்டா இருக்கு. சரி, எவ்வளவு ஆடுகள் கிடக்கு?
ஆடு ஆட்டை பற்றி இருபதாயிரம் இருக்குங்க.
இருபது ஆடு. இருபது ஆட்டுக்கு ஒரு கிடா சரியா இருக்கும்.
ஆ ஆமாம். ஆ.
எப்படி பெருமாள் வெட்டி, நலம் தம்பட்டி பெருமாள் வெட்டி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஆஹ் நிறைய குட்டிகள் வாங்கியிருக்கீங்களே, எத்தனை எத்தனை கிடக்கு?
ஒன்பது ஒன்பது பூரா கடா குட்டி.
ஒன்பதும் கிடா குட்டியா? ஆஹ் என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆ
என்ன விலை?
ஆறு ரூபா
ஆறு ரூபா ஒரு குட்டி. ஆஹ் இல்ல மொத்தமா வாங்கியிருக்கீங்களே எப்படி?
மொத்தமா தான்.
ஆஹ் வாங்கி வளர்த்து எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
அது தெரியாது.
தெரியாது. யாரு ஆடை வளர்க்கறது? நீங்களா?
நான் தான்.
ஆஹ் மே மேய்க்கல் தானே?
ஆமா ஆமா.
மேய்ச்சி தான் கொண்டு போவீங்க.
சிந்தலை கட்டணே, சிந்தலை கட்டை.
சிந்தலக்கட்டை எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நான் ஒரு ஆள் தான். இந்தா இந்த
ஆஹ் இது என்ன விலைக்கு முடிஞ்சது இந்த ஒரு குட்டி ஆடு?
இந்த இந்த ஒரு குட்டி ஆடு பன்னெண்டு ரூபான்னு.
பனிரெண்டாயிரம். குட்டி என்ன குட்டி?
ஆமா, கிடா குட்டி.
கெடா குட்டி. தாய்க்கு நல்லா பல்லு நல்லா இருக்கா?
ஆமா, நாலு
என்ன ஒரு குட்டி ஆடை செலக்ட் பண்ணிருக்கீங்களே?
கொஞ்சம் வளர்த்துக்கலாம்னு இருக்கலாம்.
ஆ ஆ எவ்வளவு சொல்லி எவ்வளவு விலை குறைச்சிங்க?
கொஞ்சம் இன்னும் ரெண்டு மூணு இது வச்சுக்கலாம். அதான் என்ன வச்சு பதினாலு ரூபா சொன்னாங்க, ரெண்டு ரூபா குறைச்சு.
எப்படி விலையை குறைக்கிறது சந்தையில? ஒரு ட்ரிக்கு சொல்லித்தாங்களே.
எப்படி வரைக்கும்னா கொஞ்சம் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து குறைக்கணும், பேசி குறைக்கணும்.
ஆ, பேசி குறைக்கணும். குறைச்சிடலாமா?
ஆ குறைச்சிடலாம்.
தம்பி எந்த ஊர்ல இருந்து வர?
ஏன்னா நான் வந்து தென்காசி மாவட்டம் பா பாவூர்சத்திரம் அருகே திப்பனம்பட்டியிலேருந்து வரேனே.
ஆஹா, அற்புதம், சூப்பரா சொல்லிட்டியே. எத்தனை குட்டி வாங்கியிருக்க?
நாங்கள் ஒரு ஏழு ஆடு வாங்கியிருக்கோம்.
ஏழு. நீ கையில வச்சிருக்கல இதே தரத்திலே வாங்கியிருக்க எல்லாம்?
இது இது இன்னொன்று ரெண்டு அண்ணா இது வாங்கினோம்.
ரெண்டு செம்மறி ஆடு, மிச்சதெல்லாம் வெள்ளாடா?
மிச்சம் எல்லாம் ஒன்று கொடியாடி, ஒன்று அதில் ஒரு கிடா குட்டி, வேற கோயிலுக்கு ஒரு கிடா பிடிச்சோனே.
ம் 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 நல்ல விவரமா பேசுறியே. எவ்வளவு நாள் ஆடு வளர்க்க?
அது எங்கள் அப்பா அழகா, நான் எங்கள் அப்பாவோட இன்னைக்கு லீவுன்னு வந்தேன் ஸ்கூலுக்கு.
ஆ, ஆடை பத்தி எல்லாமே தெரியும்னா.
ஆ,
சரி, நீ கையில வச்சிருக்கிற குட்டி எவ்வளவு?
இந்த குட்டி மூணு ரூபானே.
மூணு ரூபா. இதை நீ வளர்க்கணுமா அப்பா வளர்ப்பாரா?
எங்கள் அப்பா அழைப்பாங்க.
நீ சப்போர்ட் பண்ணுவேனே.
ஆ.
நல்ல கரும்பூர் கிடானே.
ஆமாண்ணே, கோயிலுக்காக.
எதுக்காக வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்கு.
ம்
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு? விலை எப்படி இருக்கணும், கிடா எப்படி இருக்கணும்னு எதிர்பார்த்து வந்தீங்களா?
ஆமாண்ணே, விலை கொஞ்சம் அதிகம்தான்.
ஆஹ் எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? விலை அதிகம் தான்.
ஆமாம்
இந்த மாதிரி சைஸ்ல தான் கிடா பார்க்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம்.
என்ன விலைக்கு எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்கள் ஒரு பதிமூணு ரூபாய்க்கு பார்த்தோம், பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா.
சரி, கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிட்டு.
ஆயிரத்தி ஐநூறு. ஆமாம்,
சரி, இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா? இல்ல கிடா நல்லா பிடிச்சிருக்கு?
கிடா பிடிச்சிருக்கான்னு பார்த்தோம். ஆமாம்,
சரி, இட மதிப்பு என்ன இருக்குன்னு ஒரு கணிப்பு இருக்கா?
ஒரு பதினஞ்சு கிலோ வரும்னு பார்த்தோம்.
வரும். கொண்டு போறதா எப்படி?
இல்லை இல்லை, கோயிலுக்கு.
உடனே கொண்டு போறதுதான்.
ஆமாம்,
இந்த சந்தையில வந்து வாங்குறதுக்கான காரணம்?
இங்கே சந்தை அதிகமாக கிடாய்கள் வரத்து வரும், அதனால வரும்.
ஐயா,
ஐயா, நான் பந்தலூரிலேருந்து வர்றேன்.
பந்தல்குடி.
ஆமாம்,
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கடா கடாக்குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. பெரிய சைஸ் குட்டியா இருக்க.
ஆமாம், இது வளர்க்குறதுக்காக
என்ன தேவைக்காக வளர்க்குறதுக்குன்னு? சின்னசும் இல்லாம ரொம்ப பெருசும் இல்லாம நடுத்தரமா இருக்க.
கொஞ்சம் பெருசாக தான் வாங்கி வளர்ப்பேன் எப்பயும்.
இது ரெண்டு பல்லு போட்டுட்டா போடலையா?
ரெண்டு பல்லு போட்டுருக்கு போட்டுருக்கு.
போட்டுட்டு ரெண்டு பல்லு போட்ட குட்டியை வாங்கி எப்போ எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எப்படி விற்பனை பண்ணுவீங்க?
ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்ப்பேன், வளர்த்து வித்துருவேன்.
ம் ரெண்டு மூணு மாசம்.
ஆமாம்,
இல்ல எல்லாரும் சின்ன குட்டியை வாங்குவாங்களே, இதுல இந்த மாதிரி பெரிய தரத்து குட்டியை வாங்குறதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்காங்க.
என்ன ஏன் அப்படி ஒன்றும் கிடையாது.
ஆ
ஏதோ இது நல்லா திங்கிறது ஜீரணிக்கும், இது எந்த கோளாறு வராது.
ஆ ம்
அதனால இப்படி குட்டிகளை வள வாங்கி வளர்த்து விற்கிறது.
மொத்தம் எவ்வளவு குட்டிகள் வாங்கி வளர்ப்பீங்க ஒரு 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 செட்டுக்கு?
அது ஒரு செட்டுக்கு நாலு அஞ்சு இப்படி வாங்கி வளர்ப்பேன்.
அதுதான் ஒரு ஆளுக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம், விற்றுட்டு ரெண்டாவது வாங்குவேன்.
ரைட். இது ரெண்டும் என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இது இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம், இருபத்தி நாலு ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
சரி, இருபத்தி நாலு ரூபா, மூணு ரூபா குறைச்சிருக்கிறீங்க.
ஆமாம், மூணு ரூபா குறைச்சி.
விலை சரிதானா? எப்படி எதிர்பார்த்த விலை தானா?
சரிதான், விலை சரி.
என்ன என்ன விலையில கிடக்கு? இருபத்தி அஞ்சாயிரம். குட்டி என்ன குட்டி?
ஒரு கிடா குட்டி போட்டோம்.
ஒரு கெடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஆமா,
குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
குட்டி போட்டு ஒரு ஒன் நாற்பது நாள் இருக்கும்.
நாற்பது நாள் குட்டி. ஆட்டுக்கு பல் நல்லா இருக்கா?
அது பல் தமிழ்.
எத்தனாவது ஈத்துனா இது?
இது ஒரு நாலு இருக்கும்.
நாலாவது ஈத்து. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்? ஒரு
லாபம் நல்லா இருக்கும். லாபம் இருக்கும்.
நம்ம போட்ட காசா எடுக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
ஆளை ஒரு மூணு மாசம்.
மூணு மாசம்னா அந்த குட்டியில கணக்கு பண்ணி சொல்றீங்களோ?
ஆமா, குட்டி எடுத்துடலாம்.
ரெண்டு குட்டி பன்னெண்டு ரூபாய்க்கு போயிருக்கியா?
ரெண்டும் சேர்த்து பனிரெண்டாயிரம் ரூபாய்.
ஆமாம், பன்னெண்டாயிரம் ரூபாய்.
தாயும் பிள்ளையுமா எப்படி?
இல்லை இல்லை, தனித்தனி தான்.
ரெண்டும் வேற வேற.
ஆமாம் ஆமாம்
ரெண்டும் பொட்டையா வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம்.
என்ன வளர்த்து குட்டி எடுக்கிறீங்களா?
வளர்ப்பு. ஆ, வளர்ப்பு குட்டி.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
இது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கி.
பன்னெண்டு ரூபா. இந்த மாதிரி பொட்டையாடுகள் வாங்கினா ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்ம லாபத்தை பார்க்க முடியும்னு சொல்றாங்களே, எப்படி?
ஆமாம், கண்டிப்பாக அது உண்மைதான். நல்லா வளர்க்கணும்.
ஆஹ் ஆறு மாசம் ஆகும், அப்பதான் பார்க்க முடியும்.
ஒரு ஆறு மாதம் ஆகணும். ஆ- ஆகணும். ஆமாம்.
ரெண்டு வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்புக்கு தான்.
ஆஹ் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆ, குட்டி இல்லை.
குட்டி கிடையாதா? சென்னையா இருக்கா?
ஆமாம், சென்னை.
எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க?
மூணு மாதம் சென்னை.
இந்த மாதிரி சென்னை ஆடுகளை வாங்கியிருக்கீங்களே, எதுவும் யோசனை இருக்கா?
ரோடு வளர்க்குறதுக்கு.
எல்லாரும் கெடா குட்டியெல்லாம் வாங்கி வளர்க்காங்க, நீங்க ஆஹ் இது ஆடு வாங்கி வளர்த்தாலும் லாபம் இருக்கா?
நாங்கள் ஆடு வாங்கி வளர்க்குறோம். ஆமாம், இருக்கு.
இருக்கு. என்ன நல்ல டாப்பா செலக்ட் பண்ணிருக்கீங்களே.
ஆமா, நாங்க கொண்டு வந்து வித்துருக்கோம்.
நீங்க வித்திருக்கீங்க, என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
ஆமா, பதினாறு ஐநூறு.
பதினாறாயிரத்தி ஐநூறு. முதல்ல என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க?
பத்தொன்பது ரூபா சொன்னோம்.
பத்தொன்பது சொல்லி பதினாறாயிரத்தி ஐநூறு. நல்ல விலையை குறைச்சிட்டாங்களா உங்ககிட்ட?
ஆமா,
ஆஹ் எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு ஒன்று.
ஏழு. எல்லாம் விற்பனை பரவாயில்லையா இன்னைக்கு?
ஏழு வித்தாச்சு. ஆடு ஆடு
ஆஹ் ஆடுதான், ஆடெல்லாம் விற்பனை ஆயிட்டா?
ஆ, வித்தனாச்சு.
நல்லா இருக்குண்ணே இன்னைக்கு விற்பனை.
ஆ, பரவாயில்ல, இன்னைக்கு எப்பவும் பரவாயில்ல.
நிறைய கடாக்கள் வாங்கணுமா இருக்க?
ஆ, கல்யாண வீடு.
ஆஹ் கல்யாண வீட்டுக்கு எல்லாரும் கறி கடையில சொல்லிடுவாங்க, நீங்க இறங்கி வாங்கிட்டியே.
சொந்தத்தில் பிடிக்கும்.
அப்படியா? இல்ல கடையில சொல்றதுக்கும் நம்ம சந்தையில போய் வாங்குறதுக்கும்.
இது நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிடலாம்ல.
ம் ம் சரி, எவ்வளவு கறி எஸ்டிமேட் போட்டிருக்கீங்க?
இரநூறு கிலோ.
இரநூறு கிலோ. இரநூறு கிலோன்னா எவ்வளவு இன்னைக்கு எப்படி பார்த்து வாங்க வந்தீங்க? எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க? எத்தனை கிடா?
பத்து கிலோ வாங்கி
பத்து. பத்து கிடால இரநூறு கிலோ வந்துருமா?
வந்துடும்.
குறையாது என்ன? எல்லாமே காயடிச்ச குட்டியா பார்த்து வாங்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்,
எப்படின்னு இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க. இன்னைக்கு
இன்னைக்கு அதிகமாக தான் இருக்கு.
எத்தனை கிடா பிடிக்கணும்னு வந்தீங்க?
ரெண்டு தான்.
ரெண்டு.
கருப்பு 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 தான்.
ரெண்டுமே கருப்பு தானா? கோயிலுக்கா?
ஆமா, கோயிலுக்கு.
என்ன விலை சொன்னாங்க ரெண்டும்?
முப்பத்தஞ்சு நாங்க முப்பது ரூபா முடிஞ்சது.
ரெண்டையும் சேர்த்து முப்பத்தி அஞ்சு. நீங்க வாங்கின விலை முப்பது.
முப்பது.
இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா இல்ல கருப்பு வேணும்னு பிடிச்சாச்சா?
கருப்பு கருப்பு.
கருப்புக்காக வந்திருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
திருநெல்வேலி தர்மபுரி.
தூத்துக்குடி மாவட்டம்.
என்ன சின்ன சைஸ் குட்டியா வாங்கியிருக்கீங்களே, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு குட்டி,
அஞ்சு குட்டி. அஞ்சு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
மூணு பொட்டை குட்டி, ரெண்டு கிடக்கு.
ஆஹ் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? மொத்தமா வாங்கியிருக்கீங்களே.
வழக்கத்தான் வழக்கத்தான் சார், வழக்கம்.
வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் சென்னையாடு வாங்குவாங்க, ரெண்டு குட்டியோட வாங்குவாங்க. நீங்க சின்ன சைஸ் குட்டியா பார்த்து பறிக்கிறீங்களே, இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்த அனுபவம் இருக்கா?
சரி, இல்ல இது வந்து நம்ம வீட்டிலேயே வளர்க்குறது. மற்றபடி மற்றவங்கெல்லாம் வந்து மேய்ப்பாங்க, மேய்க்கிறதுக்கு.
ஆஹ்
இது நம்ம வீட்லயே சும்மா
ஆடு இப்ப புதுசா தான் வளர்க்குறீங்களா எப்படி?
புதுசா இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை.
ஏன் அப்படி ஆடு வளர்ப்புல ஒரு இன்ட்ரெஸ்ட், நிறைய லாபம் கிடைக்கும் பாக்குறீங்களா?
சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு முடிஞ்ச அளவுக்கு வளர்த்து பார்ப்போமேன்ட்டு ஒரு முயற்சி. மொத்தம் பதினாலாயிரம் ரூபா.
மொத்தம் எத்தனை குட்டி?
அஞ்சு குட்டி.
அஞ்சு குட்டியும் சேர்த்து பதினாலாயிரம்.
ஆமா.
சரிக்கா தம்பி.
செனப்பு வச்சுக்கோங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
அண்ணா விருந்தாருண்ணே.
விருதுநகர். எத்தனை மூணு தான் வாங்கியிருக்கீங்களா? வேற எதுவும் வண்டியில வாங்கி போட்டிருக்கீங்களா?
மூணு தான். மூ ஆமா மூணு தான்.
மூணு இதெல்லாம் எத்தனை ஒரு வருஷம் ரெண்டு பல்லு போட்டதா போடாததா?
ஏ மூணுமே பல்லு போடாததான்.
பல்லு போடாத குட்டி.
ஆமா,
ஒரு வெம்பூரு, ஒரு கருப்பு, ஒரு வெளி வெளிச்சி மாதிரி வாங்கியிருக்கீங்க மூணும்.
வெளிச்சி வெளிச்சி
என்ன மூணு டிசைனை வாங்கியிருக்கீங்களே?
சும்மா தானே, வளர்ப்புக்கு தான். ஆமா, ஏற்கனவே பதினஞ்சு குட்டி இருக்கு, கூட சேர்த்து அப்படியே மேய்ச்சிட்டு அப்படியே தீபாவளிக்கு கழிக்கிறதா, தீபாவளி கழிக்கிறதா.
வளர்ப்பு. சரி. ஆ, தீபாவளி. இந்த செம்மறி குட்டிகள் வந்து தீபாவளி, பக்ரீத்து இதை தவிர்த்து மற்ற நாள்ல விலை குறைவா போதே.
ஆனா மித்த நாள் குறைவும் கிடையாது, எடுக்கிறவங்க எடுத்துட்டு தான் இருக்காங்க, போறதும் போயிட்டு தான் இருக்கு.
ஆ ம்
கரெக்டா நம்ம விற்கத்தான் செய்யுது, நம்ம கரெக்டா சொல்ல முடியாது.
நல்ல விலைக்கு விற்கிறவங்க விற்க தான் செய்றாங்க.
அது வந்து ரைட்ண்ணே.
சரி, இது மூணு என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது மூணு இருபத்தி நாலு பதினஞ்சு முப்பத்தொன்பது ரூபாண்ணே.
மூணும் சேர்த்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா.
ஆ முப்பத்தொன்பது ரூபா, ஆயிரம் ரூபா கம்மி.
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா குறை. பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, பால்குடி ஓட்டினேன்.
ஆ, ஆடு கிடக்கா மாடு கிடக்கா வீட்டுல?
வீட்டுல மாடு கிடக்கு.
இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்து சக்சஸ் பண்ணிடலாமா?
ஆமா, பண்ணிடலாம்.
எவ்வளவு நாளா இந்த மாதிரி செய்றீங்க?
அது ஒரு அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி வாங்கி வளர்த்தானே?
மாடு வீட்டுல கிடக்கு, அதனால வாங்கி.
ம் இல்ல நிறைய பேர் ஏன் கேட்கிறேன்னா, நிறைய பேர் இந்த குட்டிகளை வாங்கி வளர்க்குறதுக்கு பயப்படுறாங்க.
ஆமா, அது இதை வாங்கி வளர்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஈஸியா வளர்த்துடலாம்.
ஆ, வளர்த்துறோம்.
ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒரு பொட்டை ஒரு இடம்.
ஒரு கிடா.
ஆமா ஆமா, ஒரு தாய் பிள்ளை.
ஒரு தாய் பிள்ளையா? அப்போ பரவாயில்ல. செம்மறியில ஒரு குட்டி தான் போடுவாங்க, இது ரெண்டு குட்டி போட்டுருக்கு.
ஆமா, அப்படிதான் சொன்னாங்க. ரெண்டு குட்டின்னு சொன்னாங்க.
ரைட். போட்டு எவ்வளவு நாள் இருக்கும் அதெல்லாம்?
இவங்க நேத்தா என்ன சொன்னாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஐடியா ஒரே நாள் தான், ஒரு நாள் குட்டி. என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா அவரு நாலு ரூபா சொன்னாப்புல.
சரி,
ஃபர்ஸ்ட் அஞ்சு ரூபா சொன்னாங்க, அப்புறம் நாலு மூணு ஐநூறு
மூவாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
பரவாயில்லையா விலை? பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல.
ஆனா குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒரு குட்டி ஆறாயிரமா? ம் எல்லாமே கிடா குட்டி தானா? ரெண்டு பொட்டை குட்டி, மிச்சதெல்லாம் கிடா குட்டி. மொத்தம் எத்தனை? மொத்தம் எண்ணிக்கை அஞ்சு.
அஞ்சு அஞ்சு அஞ்சு.
ஒரு குட்டி ஆறு ரூபா கரையா முடிஞ்சிருக்கு, வாங்கியாச்சு. உள்ள ஏத்திக்கிட்டு இருக்காங்க. மூணுமே கிடா குட்டி. ஒன்பதாயிரம் ரூபா சொல்லி கடைசியில எட்டாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் வளர்ப்புன?
இது நம்ம வளர்க்குறது பங்குனி மாசம் கோயில் குடைக்க.
கோயில் குடைக்காக. இன்னைக்கு விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும்.
எல்லாரும் இந்த டைம்ல கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிம்பாங்க, மழை நேரம் நெருங்குறதுனால
ஆமா, எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கொஞ்சம் விலை அதிகம் தான்.
அதிகம் தான். குட்டிகள் வாங்கியிருக்கீங்க நாலு.
நாலு குட்டி வாங்கியிருக்கோம்.
நிறைய கிடக்கு.
இல்லை, நம்மளுக்கு நாலு குட்டி, நம்மள மாதிரி எத்தனை பேர் பிடிச்சிருப்பாங்கல்ல, அதனால உள்ள வண்டி ஏற்றிருக்காங்க.
சரி. ஆ ஆ
ஆனால் அறுப்போட போறதுனால இந்த வண்டியில வர்றவங்க எல்லாம் ஏற்றிட்டு போறாங்க.
சரி. ஆ நாலு குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஆமா, நாலு குட்டி வந்து நாற்பத்தோரு ரூபா.
நாலு குட்டி நாற்பத்தோரு ரூபா. எல்லாமே கிடா குட்டியா?
கிடா குட்டியா? ஆமா.
இதெல்லாம் விற்பனை எப்போ இந்த நாலு குட்டியும்?
விற்பனை வந்து குறைஞ்சது ஆறு மாசம் இல்லை எட்டு மாசம் ஆகும் கண்டிப்பாக.
எட்டு மாசம். இந்த ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கானே?
லாபம் வந்து எல்லாம் ஒண்ணுதான்.
ம் ம்
என்ன அன்றாட வேலை பார்க்குறோம். இது வந்து ஒரு சிறு சேமிப்பு மாதிரியே அன்றைய நேரத்துல உதவும்.
ஆ
அதுக்கு தான் பாக்குறது, வேற ஒன்றும் இல்லை.
சரி.